Hi friends, sayuvin கதைநேரத்தில் இன்னைக்கு நீங்கள் கேட்க போகிறது நா பார்த்தசாரதி அவர்கள் எழுதிய சாயங்கால மேகங்கள் நாவலின் இரண்டாம் அத்தியாயம். கேட்கலாமா? அத்தனை அவசர அவசரமாக பறந்து போயும் அவன் செய்வதற்கு அங்கு எதுவும் மீதமிருக்கவில்லை. அம்மா போய்விட்டாள். நீரிழிவு, இரத்த அழுத்தம், இதய நோய் எல்லாமே அவளை தொல்லைப்படுத்தி வந்தன. அத்தனை தொல்லைகளிலிருந்தும் இனி அவளுக்கு நிரந்தர விடுதலை. அங்கே ஆஸ்பத்திரியில் கொண்டு வந்து சேர்க்கிறவரை அவள் பிழைத்து விடுவாள் என்ற கொஞ்ச நஞ்ச நம்பிக்கையும் சற்று நேரம் கூட தாங்கவில்லை. வரும் வழியிலேயே உயிர் பிரிந்துவிட்டது. ஆஸ்பத்திரி வாசல் வரை கொண்டு போய் விட்டு திரும்பினதுதான் மிச்சம். ஸ்ட்ரெச்சரில் வைத்து வார்டுக்குள் கொண்டு போவதற்கு தூக்கும் போதே சொல்லிவிட்டார்கள், உள்ளே அட்மிட் செய்து வார்டில் சேர்த்து இவள் இறந்து போயிருப்பதை அவர்கள் கண்டுபிடித்து மார்ச்சுவரிக்கு அனுப்பி உடலை திரும்ப பெற அல்லாட வேண்டியிருக்கும் என்று மற்றவர்கள் முன்கூட்டி எச்சரிக்கவே செய்தார்கள். மரணம் உலக தொல்லைகளிலிருந்து விடுதலை என்றால் மார்ச்சுவரி மீண்டும் ஒரு சிறைதான். அம்மாவின் உடலை குப்பன் பையன் வீட்டுக்கு திரும்பி கொண்டு போக இருந்தபோது பூமிநாதன் அங்கே போய் சேர்ந்திருந்தான். குப்பன் பையனோடு பேட்டையை சேர்ந்த வேறொரு ஆளும் இருந்தான். அவர்கள் இருவரும் மேலே செய்வதறியாது திகைத்து போயிருந்தனர். பூமியை பார்த்ததும் தான் அவர்களுக்கு நிம்மதி மூச்சு வந்தது. பூமி பாதி வழியிலேயே இட்டாரப்பவே மூச்சு பிரிஞ்சிடுச்சிருப்பா, துயரம் கொப்பளிக்கும் குரலில் அவர்கள் இருவரும் பூமியிடம் கூறினார்கள். பூமியின் இதயத்தை ஏதோ ஒரு தாங்க முடியாத இழப்பு உணர்ச்சி இறுக்கி பிழிந்தது. படிப்பும் வளர்ச்சியும் நாகரிகமும் அவனை வாய்விட்டு அழ முடியாதபடி தடுத்திருந்தாலும் நெஞ்சுக்குள் உள்ளுணர்வு கோவென்று கதறி அழுதது. பாச பிணைப்புகள் குமுறி தவித்தன. நினைவு தெரிந்து வயதும் பொறுப்பும் வந்த பின் அவன் காணும் முதல் மரணம் இது. சிங்கப்பூரில் அவன் தந்தை இறந்தபோது அவன் நினைவு தெரியாத வயது சிறு பையன். மரணம் என்பதின் இழப்பும் உணர்ச்சியும் அதன் ஆழங்களும் புரியாததும் பதியாததுமான இளம் பருவம் அப்போது. ஆனால் இப்போது அப்படியில்லை. நெஞ்சில் ஏதோ இருளாகவும் கனமாகவும் வந்து சூழ்ந்து கொண்டு அழுத்துவது போல் உணர்ந்தான் பூமி. ஏதோ ஒரு வகை தனிமை சுற்றிலும் கவ்வுவதாக தோன்றியது. அவனுக்கு தாயின் உடலை வீட்டிற்கு கொண்டு போக வேண்டிய அவசியமே ஏற்படவில்லை. அங்கே பூமிக்கு சுற்றம் உறவு என்று யாருமே கிடையாது. அறிந்தவர்கள் தெரிந்தவர்கள் என்றும் எவரும் இல்லை. குப்பன் பையனும் கண்ணையனும் போய் அவர்கள் பேட்டையை சேர்ந்த கார்ப்பரேஷன் மரணப்பதிவு அலுவலகத்தில் பதிவு செய்து டெத் சர்டிபிகேட் வாங்கி வந்தார்கள். அவரவர்களுடைய ஆட்டோவை பக்கத்திலேயே ஒரு பெட்ரோல் பங்கில் சொல்லி பார்க் செய்துவிட்டு தெரிந்த டிரைவர் ஒருவருடைய டாக்ஸியில் பிரேதத்தை கிருஷ்ணாம்பேட்டைக்கு எடுத்துக்கொண்டு போனார்கள். அவர்கள் குடியிருந்த அந்த பேட்டையில் அம்மாவுடன் பழகிய நாலைந்து பெண்கள் அழுகையும் புலம்பலும் ஒப்பாரியுமாக மயானத்திற்கு வந்திருந்தார்கள். அவர்களில் தளர்ந்த மூதாட்டி ஒருத்தி, அம்மான்னு சொல்லி இந்த பிள்ளையை அழைக்க ஆளில்லாம போயிட்டியே என்று ஒப்பாரி ஏற்றி தன்னருகே இருந்த பூமியை கட்டிக்கொண்டு அழுதாள். கொள்ளி போடும்போது பூமிக்கும் கண்கலங்கி விட்டது. தள்ளாடிய பூமியை கண்ணையன் தாங்கி பிடித்து கொண்டான். கிருஷ்ணாம்பேட்டையிலிருந்து அவர்கள் வீடு திரும்பும்போது பிற்பகல் மூன்றரை மணிக்கு மேலாகி இருந்தது. நாலு நாளைக்கு நீ வண்டி ஓட்ட வேண்டாம். குமார் வண்டி ரிப்பேருக்காக ஷெட்டுகளை நிற்க போகுது. உன் வண்டியை நாலு நாளைக்கு அவன் ஓட்டட்டும் என்று கண்ணையன் யோசனை கூறினான். கண்ணையனின் யோசனையை பூமி மறுக்கவில்லை. மயிலாப்பூர் வீரப்பெருமாள் முதலி தெருவில் ஊடுருவும் ஒரு சிறிய சந்தில் பூமிநாதன் வசித்து வந்தான். சென்னை நகரத்தின் ஆயிரக்கணக்கான ஆட்டோ டாக்ஸி டிரைவர்களில் படித்தவன், பட்டம் பெற்றவன் என்பதாலும், சிங்கப்பூரில் இருந்தபோதே கராத்தே குங்ஃபு நல்ல தேர்ச்சி பெற்றவன் என்பதாலும் பூமிக்கு நண்பர்களும் தோழர்களும் நிறையவே இருந்தனர். சிலர் அவனிடம் கராத்தே குங்ஃபு ஆகியவற்றை கற்று வந்தனர். தகவல் தெரிந்தவர்கள் ஒவ்வொருவராக அவனை தேடி துக்கம் விசாரித்துவிட்டு சென்றனர். இரவு பதினோரு மணி பனிரெண்டு மணி வரை கூட அந்த குறுகிய சந்தில் ஆட்கள் தேடி வந்து அவனது துயரத்தில் பங்கு கொண்டார்கள். அன்றிரவு அவனை தனியே விட்டுவிடக் கூடாதென்று கண்ணையனும் குப்பன் பையனும் அங்கேயே படுத்திருந்தனர். அவர்கள் குரட்டை விட்டு தூங்கிய பின்னும் பூமிக்கு தூக்கம் வரவில்லை. முன்னும் பின்னுமாக தொடர்பின்றி மனம் நினைவுகளில் புரண்டது. காலையில் காஃபி அருந்த, உணவு உண்ண எல்லாவற்றுக்கும் அடே பூமி என்று அன்பொழுக அழைக்கும் அந்த பழகிய குரலை இனி அவன் கேட்க முடியாது. அந்த குரலையும் குரலுக்கு உரியவளையும் அவனும் உலகமும் இழந்து பல மணி நேரங்கள் ஆகிவிட்டன.
அன்னம் ஊட்டிய தெய்வ மணிக்கரம் என்ற பாரதியாரின் கவிதை வரி நினைவுக்கு வந்தது. கூடவே காலையில் அருள்மேரி கான்வென்ட் முகப்பில் சந்தித்த அந்த பெண் சித்ராவும் நினைவுக்கு வந்தாள். பாரதியின் நினைவும் கவிதையின் நினைவும் வரும்போதெல்லாம் அவளும் நினைவுக்கு வந்தாள். அவளது தலை குனியாத நிமிர்ந்த நடையும் நேரான பார்வையும் படிப்பும் நினைவுக்கு வந்தன. சித்ரா என்கிற அந்த அழகிய பெண் அவனை பற்றி என்ன நினைத்தாளோ நினைக்கவில்லையோ, அவன் அவளை பற்றி எல்லாமே நினைத்தான். இளம்பெண்கள் உடற்கட்டும் அழகும் உள்ளவர்கள். எத்தனையோ பேர் அவனுடைய ஆட்டோவில் ஏறி இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் பற்றி அவன் இவ்வளவு தூரம் நினைத்ததில்லை, பொருட்படுத்தியதும் இல்லை. இரவு மணி இரண்டு. இன்னும் அவனுக்கு உறக்கம் வரவில்லை. ஏதாவது புத்தகம் படிக்கலாம் என்று ஒரு வாழ்க்கை வரலாற்று புத்தகத்தை அலமாரியிலிருந்து எடுத்தான். பக்கங்கள் புரண்டன. தன் தந்தை காலமான பிறகும் சிங்கப்பூரில் தாமே சிரமப்பட்டு உழைத்து தன்னை வளர்த்து ஆளாக்கியதும், பின்பு அங்கு எல்லாவற்றையும் விற்று முடித்து பணமாக்கி கொண்டு சென்னை திரும்பியதும், கையில் இருந்ததை போட்டு இந்த வீரப்பெருமாள் முதலி தெரு சந்தில் தீப்பெட்டி அளவு சிறிய இந்த வீட்டை வாங்கியதும், வேலை தேடி அலைந்து அலைந்து சலித்து பின் ஒரு சலிப்பில் விரக்தியில் சொந்த ஆட்டோவை பாங்க் கடன் மூலம் பெற்று ஓட்டத் தொடங்கியதும் அடுக்கடுக்காக எண்ணத்தில் மலர்ந்தன. சிங்கப்பூரில் த்ரீ வீலர் ஓட்ட பழகி லைசன்ஸ் எடுத்திருந்தது இங்கே பயன்பட்டது. ஒரு வீம்புடனும் வீராப்புடனும் தான் அவன் ஆட்டோ ஓட்டத் தொடங்கியிருந்தான். படித்தவர்கள் உடல் உழைப்பை ஒதுக்குவதை இயல்பாகவே அவன் வெறுத்தான். ஏறக்குறைய விடியும் வேளை நெருங்கிவிட்டது. மணி நாலரை. காற்று குளிர்ந்து வீசியது. இருள் பிரிய தொடங்கிவிட்டது. பூமி அந்த இரவை தூக்கமின்றியே கழித்து விட்டான். இரவும் முடிய தொடங்கியிருந்தது. தாய் காலமாகி ஓர் இரவு கழிந்துவிட்டது. இந்நேரம் கிருஷ்ணாம்பேட்டையில் அவன் தாய் வெந்து தணிந்து சாம்பலாகி இருப்பாள். கண்ணையனும் குப்பன் பையனும் எழுந்து சுறுசுறுப்பாகி விட்டார்கள். கண்ணையன் பூமியை கூப்பிட வந்தான். கிருஷ்ணாம்பேட்டைக்கு போகணுமே, கிளம்பலாமா? ராப்பூரா தூங்கல போல இருக்கே. பட்டினியாத்தான் போகணும். ரொம்ப பசியா இருந்தா சொல்லு பூமி, ஒரு டீ வேணா குடிச்சுக்க. வேண்டாம், இதோ குளித்து முடித்துவிட்டு வந்து விடுகிறேன். தெரிந்த டிரைவன் ஒருவன் சென்ட்ரலுக்கு சவாரி தேடி போகிற வழியில் அவர்களை கிருஷ்ணாம்பேட்டையில் கொண்டு வந்து இறக்கி விட்டுவிட்டு போனான். அஸ்தி சேகரித்த பின்னர் கிருஷ்ணாம்பேட்டையிலிருந்து திரும்ப வேறு ஒரு தெரிந்த டாக்ஸியை பிடித்து கொள்ளலாம் என்றான் கண்ணையன். பூமிநாதனுக்கு மிகவும் தளர்ச்சியாக இருந்தது. முதல் நாள் இரவு தூங்காத அலுப்பு வேறு, உடம்பில் அசதி சுமந்திருந்தது.
சடங்குகளில் அவனுக்கு பெரிதாக நம்பிக்கை எதுவும் கிடையாது. சுற்றி இருப்பவர்களுக்கு அதிர்ச்சியளிக்கக்கூடிய விதத்தில் நடந்து கொள்ளக்கூடாது என்ற நாகரிக தயக்கம் மட்டும் பூமிக்கு உண்டு. கண்ணையனும் குப்பன் பையனும் ஏதோ குடம் பாத்திரம் என்று தங்களோடு எடுத்து வந்திருந்தார்கள். பூமி தற்செயலாக மயானத்திற்குள் நுழையும் முன் வெளியே வந்து நின்ற ஒரு டாக்ஸியில் அவன் பார்வை சென்றது. அதுவரை அவன் அங்கே பார்க்கவில்லை. டாக்ஸிக்குள் அவனுடைய பார்வையில் முதலில் பட்ட முகமே ஆச்சரியத்தை வளர்த்தது. சித்ராதான் தலைவிரி கோலமாக அமர்ந்திருந்தாள். விரிந்த வீழ்ந்த கூந்தலின் நடுவே தெரிந்த அவள் முகம் கருமுகிற்காட்டில் பூத்த முழுமதி போல் தோன்றியது. அந்த டாக்ஸி, அதில் வந்திறங்கிய ஆண்களின் தோற்றம் எல்லாம் சேர்ந்து அவர்கள் வீட்டிலும் ஏதோ துக்கம் நிகழ்ந்திருக்க வேண்டும் என்று தோன்றியது. பெரிய குடும்ப பெண்கள் மயானத்திற்குள் இறங்கி வருகிற வழக்கமில்லை. அவள் டாக்ஸியிலேயே இருந்தாள். ஆண்கள் இறங்கி உள்ளே போனார்கள். கண்ணையனோடும் குப்பன் பையனோடும் ஒரு ஓரமாக தயங்கி நின்ற பூமிநாதன் டாக்ஸி அணுகிச் சென்ற போது அவளே அவனை பார்த்து விட்டாள். முகத்தில் உடனே மெல்லிய மலர்ச்சி பரவி மறைந்தது. பூமி கேட்டான், என்ன என்னாச்சு? நேத்து நீங்க என்னை பார்த்து ஹேண்ட்பேக்கை கொடுத்துட்டு போன கொஞ்ச நாளைக்கெல்லாம் வீட்டிலிருந்து ஸ்கூலுக்கு டெலிஃபோன் வந்துச்சு. எங்கள் அப்பா ஹார்ட் பேஷண்ட். நேற்று மத்தியானம் திடீர்னு மாரடைப்பால போயிட்டார். உங்களை பார்த்து பையை திருப்பி கொடுத்து விட்டு இந்த பக்கம் திரும்பினதும் இதோ இவன் எங்க அம்மா மூர்ச்சையா விழுந்து விட்டதாக வந்து சொன்னான். ஓடினேன். ஆஸ்பத்திரிக்கு போறதுக்குள்ளேயே அங்க அம்மா தவறிட்டாங்க. நான் போய் அவங்கள பார்க்கறதுக்குள்ளேயே அவங்க மூச்சு பிரிஞ்சிடுச்சு. நேத்து இங்கே தான் எரிச்சோம் என்று அருகே நின்ற கண்ணையனை சுட்டி காட்டினான் பூமிநாதன். அவள் அவனை கேட்டாள், எங்கே குடியிருக்கிறீர்கள்? மயிலாப்பூர். நீங்க? இங்கதான் பாலாஜி நகர். அவர்கள் இருவரும் மறுபடி சந்தித்த போது அவன் தாயை இழந்திருந்தான், அவள் தந்தையை இழந்திருந்தாள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் பார்த்தசாரதி அவர்கள் எழுதிய சாயங்கால மேகங்கள் நாவல்ல ரெண்டாவது அத்தியாயம் கேட்டீங்க. சித்ரா பூமியோட வாழ்க்கையில் அடுத்து என்ன நடக்க போகுது, மூன்றாவது அத்தியாயம் கேட்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சைவன் கதை நேரத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா குட்டியாக லைக் கொடுத்துட்டு உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். Thank you friends. அடுத்த அத்தியாயத்தில் பார்க்கலாம். கதை எழுதியவர் நா பார்த்தசாரதி அவர்கள். குரல் வண்ணம் சுகந்தா சிங்காரவேல்.